ஒன்பதாயிரம் பேர் தமிழ்நாடு முழுக்க எழுதுறாங்க.
ம்.
அதில் மதுரை, கோவை, ஈரோடு பல ஊர்கள் எழுதுறாங்க. சென்னையில் எழுதுறாங்க. சென்னையில் அரும்பாக்கம், நந்தனம் இப்படி ஒரு நாலஞ்சு சென்டர்ஸ் இருக்குது.
ம்.
சென்னையில் அரும்பாக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் எண்ணூறு பேருக்கு வந்து அவங்க வந்து ஹால் டிக்கெட் இஷ்யூ பண்ணிட்டாங்க.
சரி.
ஒன் வீக் முன்னாடி உங்களுக்கு இங்கே தான்.
ம்.
ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியூரில் ஃபிலிம்ஸ் எழுதுனாங்க. அதாவது அவங்க அவங்க ஊரில் எழுதுனாங்க. மெயின் எக்ஸாமினேஷன் சென்னை போட்டிருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த வெளியூரில் ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதி மெயின் எக்ஸாம் சென்னையில் வந்தவங்களுக்கு உள்ளே போய் பார்க்குறாங்க, சீட் இல்லை.
ஓ.
எட்டரைக்கு வந்துடணும். எட்டரைக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்தால் விட விட மாட்டோம். அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும்.
ம்.
ஒன்பதரை வரைக்கும் இவங்களுக்கு சீட்டு எங்கன்னே தெரியல.
ம்.
நீங்கள் நந்தனம் போங்க, அங்கே போங்க, என்ன என்ன பண்ணுறாங்க அவங்களுக்கும் தெரியல.
ஏழாயிரம் பேர் தான் சார் எழுதியிருக்காங்க இந்த எக்ஸாம். ஏழாயிரம் பேரை இவங்களால ஒழுங்கா பண்ண முடியல சார். ஓவரால் ஆல் இந்தியா லெவலில் நீட்டு அது குரல்படின்றாங்க. ஒரு செவன் தௌசண்ட் பேர் இல்லையா சார்? இதுக்கு ஒரு செக்ரட்டரி இருக்காங்க, டிபார்ட்மெண்ட் இருக்கு, மினிஸ்டர் இருக்காரு, மெம்பர்ஸ் இருக்காங்க. என்ன சார் பண்றாங்க? ஃபர்ஸ்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை சார். இப்போ திருப்பி எங்களுக்கு தானே சார் நஷ்டம், இவங்க மற்றவங்களுக்கு என்ன சார் நஷ்டம் இருக்கு? ஒரு செவன் தௌசண்ட் சார் தான் சார். இதை மேனேஜ் பண்ண முடியலன்னா இது நேர்மையாக நடக்கும் நாங்கள் எப்படி சார் நம்புறது? இவ்வளோ வருஷம் இது நேர்மையாக நடக்காது சார். இது டிஎன்பிஎஸ்சி கண்டிப்பாக நேர்மையாக நடக்காது இது.
அப்போ சரி டிராஃபிக் ஜாம் ஆகுது, நம்ம வந்து பசங்கள்ட்ட சொல்லுவோம், நம்ம ஓரமாக உட்காந்து பேசலாம் அப்படின்னா, சார் உங்களுக்கு இவங்களை பற்றி நல்லாவே தெரியும் சார், இவங்க பெரிய ஏமாத்துக்காரங்க, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னாங்க.
அதாவது டிஎன்பிஎஸ்சிக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க.
டிஎன்பிஎஸ்சி சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறார்.
ம்.
ஸோ அவர் வந்து இதற்கு முன்னர் அவர் ஸ்டூடெண்ட்டு, இன்றைக்கி ஆஃபீஸர்.
ம். ம்.
டிராஃபிக் ஜாம் ஆகுதுன்னு சொல்லி அவர் பேசுறாரு. அப்போ அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரை பார்த்து ஒரு பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது இப்படி நடந்தால் என்ன சார் பண்ணுவீங்க?
ம்.
அவரால் பதிலே சொல்ல முடியல
இல்ல சார், புரியுது சார். இன்னும் இன்னும் பதினஞ்சு நாள் அவங்களுக்கு ப- சார்
நியாயமா நடக்கும்னு என்ன சார் நியாயமா நடக்காது சார். இது மெயின்ஸ் சார், இது ஃபர்ஸ்ட் எக்ஸாம் இல்ல சார்.
நியாயமா நடக்காது. சரிங்க சார்.
சார். ஒரு எண்ணூறு பேர் நிற்கிறாங்க, சரிங்களா?
ம்.
எண்ணூறு பேர் நின்னா எவ்வளோ பெரிய இடம் தேவைப்படும் அவங்களுக்கு?
கரெக்டு.
நீங்கள் ஒரு நாலஞ்சு இடங்கள்ல அவங்க ரிஜிஸ்டர் நம்பரை போட்டு நீங்கள் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கணும். சின்னதாக ஒரு போர்டு வச்சு டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அதுவே பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு. வேறு வழியே கிடையாது, ரெமெடி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி சரி சென்னையில் நாங்கள் கேன்சல் பண்ணுறோம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போல்லாம் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக கேன்சல் பண்ண அனௌன்ஸ் பண்ணால் தான் நாங்கள் இந்த இடத்த விட்டு எந்திரிப்போன்ட்டாங்க.
ம்.
மிகப்பெரிய ஒரு டிராஃபிக் ஜாம், வேறு வழி இல்லை, தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கேன்சல் பண்ணணும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இது தெரியாமல் சென்னையை தவிர மற்ற இடங்களில் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்.
ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க யாரும் இதை பத்தி கவலைப்படாதீங்க. இன்னும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு பதினைந்து டேஸ் டைம் இருக்கு. And wish you all the best. அடுத்த எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. கான்ஃபிடென்ட்டா இருங்க, நல்லதே நடக்கும். யாரும் வர வருத்தப்படாதீங்க. Don't worry guys. Wish you all the best. Thank you.
ஒரு முப்பத்தஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் ஆறு வருஷம் வெயிட் பண்ணணும், அதுவும் போராடி நாங்கள் வாங்கணும். இந்த ஆறு வருஷத்தை நாங்கள் வந்து ஒரு இருபதாயிரம் சம்பளத்துக்கு ஒரு ப்ரைவேட்டில் வேலைக்கு போயிருந்தோம் அப்படின்னா எட்டு லட்ச ரூபா நீங்கள் எங்கள் கையில் இருக்கும். இதே டிஎன்பிஎஸ்சி திருப்பி தருமா? எங்களுடைய வயது, வாழ்க்கை, ஒரு பொண்ணு எடுத்து படி ரூம்குள்ளே அடங்கி கிடந்து நாங்கள் படித்தோம், அதுக்கு டிஎன்பிஎஸ்சி கொடுக்குற வெகுமதியாக இது அப்படின்னு ஒருத்தவங்க பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ முழுக்க முழுக்க டிஎன்பிஎஸ்சி தனது தவறு.
நமக்கு என்ன சொன்னாங்க டிஎன்பிஎஸ்சி?
ம் அரசியல் உள் கண்டிப்பா கண்டிப்பா நம்ம வந்து பேசுனதுக்கு அரசியல் உள்நோக்கத்தோட செயல்படுறோம்.
அரசியல் உள்நோக்கத்தோட செயல்படுறாங்க நம்மள ரெண்டு பேரும் சொன்னாங்களே சார். அரசியல் உள்நோக்கம் இருக்கு இவங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல.
அதாவது இன்னைக்கு சொன்னா கூட ஒரு அர்த்தம் இருக்கு, நீங்க வந்து டிவிகள் இருக்கிறீங்க, ஆமா.
அர்த்தம் இருக்கு. நானும் தாவேக்கால இருக்கேன் சொல்லலாம்.
பட் அன்னைக்கு நம்மளை அப்படி சொன்னாங்க. போட்டி தேர்வு இந்த விஷயங்கள்ல யார் தப்பு பண்ணாங்களோ, எலெக்ஷன் டூ இயர் டூ மந்த்ஸுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த இஷ்யூ பெருசாகுதோ அங்கெல்லாம் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்குதுன்னு சொல்லி கூகுளில் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ இவங்க எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும். டிஜிபி சைலேந்திர பாபு அவர் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல
இல்லை, கேர்ஃபுல்லாக இருக்க வேணாம் சார், இவங்க போயிட்டோம்.
இல்ல இல்ல போட்டு அதான் நம்ம நினைக்கிறோம். இதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்துச்சு, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இப்பவும் இதை வைத்து கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் ஏற்படும். இந்த இளைஞர்கள் அதுக்காக ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நான் சொல்லல, விஜய்க்கு ஓட்டு போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொருத்தரும் பேசும் பொழுது கண்ணீர் வராத குறைய பேசுறாங்க. அதுல ஒரு சிலர்லாம் சண்டைக்கு போயிட்டாங்க. அவர் வந்து என்னைய பார்த்து டிஎன்பிஎஸ்சி நீங்க என்ன டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்க, நீங்க என்ன பெரிய மயிராடா அப்படின்னு அந்த போலீஸ்காரர் என்னை பார்த்து எப்படி கேட்பாரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து சண்டைக்கு போயிட்டாரு. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த தேர்வு அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு அறிக்கை ரிலீஸ் பண்றாங்க. அதுல ஆயிரத்தெட்டு தப்பு. தொழில்நுட்ப கோளாறுக்கு பதிலாக தொழில்நுட்ப கோளாறு ஆறு, எழுத்து எழுத்து தேர்வுக்கு பதிலாக எழு இத்து வரணும், இத்து இல்லை.
கோளாறா இருக்கும்.
அப்போ நான் என்ன கேட்கிறேன், அதை ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவர் ஒரு குரூப் ஃபோர்ல செலக்ட் ஆனவர், குரூப் டூ ஏல செலக்ட் ஆனவர் தான் இருப்பாரு. அந்த மாதிரி ஆட்கள் நீங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா இத்தனை வருஷம்?
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நேற்று நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டு தான் திடீர்னு கால் பண்ணீங்க சார், டிஎன்பிஎஸ்சியில் பிரச்சனை குரூப் டூலான்ட்டு. ஸோ என்ன நடந்தது எக்ஸாக்டாக? இன்றைக்கி தமிழகம் இல்லை இந்தியா முழுக்க அதை பேச பொருளா மாதிரி இருக்குது. எல்லா தலைவர்களும் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு நாள் நம்ம என்ன சொல்கிறது கழுதையாக கத்தியிருந்தோம், யாருமே கண்டுக்கல. இன்னைக்கு திடீர்னு அது வந்து பேசு பொருளாக மாறுது. என்ன நடந்தது சார் நேற்று?
இல்லை சார், ஒரு குரூப் டூ தேர்வு main examination group two A அதற்குண்டான மெயின் எக்ஸாமினேஷன் அப்ஜெக்டிவ் டைப்பில் அவங்க எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க.
ம்
ஒன்பதாயிரம் பேர் தமிழ்நாடு முழுக்க எழுதுறாங்க.
ம்
அதில் மதுரை, கோவை, ஈரோடு பல ஊர்கள் எழுதுறாங்க. சென்னையில் எழுதுறாங்க. சென்னையில் அரும்பாக்கம், நந்தனம் இப்படி ஒரு நாலஞ்சு சென்டர்ஸ் இருக்குது.
ம்
சென்னையில் அரும்பாக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு எயிட் ஹண்ட்ரட் எண்ணூறு பேருக்கு வந்து அவங்க வந்து ஹால் டிக்கெட் இஷ்யூ பண்ணிட்டாங்க.
சரி.
ஒன் வீக் முன்னாடி உங்களுக்கு இங்கே தான்.
ம்
ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியூரில் ஃபிலிம்ஸ் எழுதுனாங்க. அதாவது அவங்க அவங்க ஊரில் எழுதுனாங்க. மெயின் எக்ஸாமினேஷன் சென்னை போட்டிருக்காங்க.
ஓகே.
ஸோ அந்த வெளியூரில் ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதி மெயின் எக்ஸாம் சென்னையில் வந்தவங்களுக்கு உள்ளே போய் பார்க்குறாங்க, சீட் இல்லை.
ஓ.
எட்டரைக்கு வந்துடணும். எட்டரைக்கு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்தால் விட விடமாட்டோம். அதெல்லாம் பயங்கரமாக இருக்கும்.
ம்
ஒன்பதரை வரைக்கும் இவங்களுக்கு சீட்டு எங்கன்னே தெரியல.
ம்
நீங்கள் நந்தனம் போங்க, அங்கே போங்க, என்ன என்ன பண்ணுறாங்க அவங்களுக்கும் தெரியல.
பசங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஹால் டிக்கெட்டில் அரும்பாக்கம் டிஜி வைஷ்ணவா இருக்குது சார்.
ஆனால் ஹால் டிக்கெட்டில் இப்போ இப்போ அரும்பாக்கம் டிஜி வைஷ்ணவம் தான் இருக்குது.
ஒரு எண்ணூறு பேர் நிற்கிறாங்க, சரிங்களா?
ம்
எண்ணூறு பேர் நின்னா எவ்வளோ பெரிய இடம் தேவைப்படும்?
கரெக்டு.
அவங்களுக்கு நீங்கள் ஒரு நாலஞ்சு இடங்கள்ல அவங்க ரிஜிஸ்டர் நம்பரை போட்டு நீங்கள் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கணும். சின்னதாக ஒரு போர்டு வச்சு டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க.
ம்
அதுவே பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
ம்
அப்புறம் பசங்க நிறைய பேர் கால் பண்ணாங்க, எனக்கு நிறைய பேர் கால் பண்ணாங்க. சரி நம்ம பக்கத்தில் நம்மளும் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு வந்து உட்காந்தாச்சு பசங்க.
ம் ஆமாம்.
எவ்வளோ முக்கியமான ரோடு, கோயம்பேடு டு நுங்கம்பாக்கம் முக்கியமான ரோடு. ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க, ரெண்டு சைடு பிளாக் பண்ணிட்டாங்க.
ம்
இப்போ என்னன்னு கேட்டால் அவங்க வந்து இல்லை உங்களுக்கு இங்கே இங்கே இல்லை, உங்களுக்கு நீங்கள் நந்தனம் போகணும். நந்தனம் போனால் அங்கே சீட் இருக்கான்னு தெரியல, அதை ஊர்ஜிதம் பண்ண முடியலை.
தெரியாது. கரெக்டு. எப்படி அரை மணி நேரத்தில் போக முடியும்? ம்
ஸோ டிஎன்பிஎஸ்சி ஒரு முதன்மையான நோக்கம் என்னென்னா, அந்த ஸ்டூடெண்ட்ஸை வந்து அந்த ரோட்லேருந்து எப்படியாவது வெளியில் எடுத்துடணும். ஒரு மூணு பஸ் வந்துருச்சு ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு போகிறதுக்கு.
ம் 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 ம்
ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் எந்திரிக்கலை. நமக்கு தெரிஞ்ச பசங்கள் இருந்தாங்க. அப்போ சரி டிராஃபிக் ஜாம் ஆகுது, நம்ம வந்து பசங்கள்ட்ட சொல்லுவோம், நம்ம ஓரமாக உட்காந்து பேசலாம் அப்படின்னா, சார் உங்களுக்கு இவங்களை பற்றி நல்லாவே தெரியும் சார், இவங்க பெரிய ஏமாத்துக்காரங்க, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் சொன்னோம்.
டிஎன்பிஎஸ்சிக்கு சப்போர்ட் பண்ணாதீங்கன்ட்டு.
டிஎன்பிஎஸ்சி சப்போர்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு.
ம்
அங்கே வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறார்.
ம்
ஸோ அவர் வந்து இதற்கு முன்னர் அவர் ஸ்டூடெண்ட்டு, இன்னைக்கு ஆஃபீஸர்.
ம் ம்
டிராஃபிக் ஜாம் ஆகுதுன்னு சொல்லி அவர் பேசுறாரு. அப்போ அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸரை பார்த்து ஒரு பெண் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எக்ஸாம் எழுதும்போது இப்படி நடந்தால் என்ன சார் பண்ணுவீங்க?
ம்
அவரால் பதிலே சொல்ல முடியல. இதெல்லாம் நம்ம கண்கூட பார்க்குறோம். என்ன காரணத்தினால ஸ்டூடெண்ட்ஸ் எந்திரிச்சு போகலை? ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லாவே தெரியும், இவங்க கன்வின்ஸ் பண்ணி நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா ஏதோ காரணம் சொல்லி நாங்கள் மறுபடியும் நடத்துகிறோம் அப்படிங்கிற மாதிரி என்னத்தையாவது ஒரு காரணத்தை சொல்லி, உப்புச்சப்பு இல்லாத காரணத்தை சொல்லி இந்த எக்ஸாமினேஷன் முடிச்சு ஒன் வீக்கில் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஏனென்றால் இது நடந்திருக்கிறது.
ம்
நீங்கள் இன்னைக்கு ஒன்பதரை டு பன்னெண்டரை எக்ஸாம் எழுதுகிற ஸ்டூடெண்ட் மட்டும் நீங்கள் பார்க்கக்கூடாது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இவங்க எல்லாரும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க சார். ரொம்ப முக்கியமான காரணம் அதுதான்.
ம்
நேற்று பேட்டி கொடுத்த சொன்ன எல்லாருமே அதான் சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் மாற்றப்படுகிறது புதிதாக, பர்டிகுலர் இந்த குரூப் டூவுக்கு. அப்புறம் ஒரு எக்ஸாமினேஷன் வைக்கிறதுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்றில் கொரோனா வந்துருச்சு, சரிங்களா? இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல குரூப் டூ தனியாக, குரூப் டூ ஏ தனியாக அப்படிங்கிற மாதிரி எக்ஸாம் சிலபஸ் ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ம்
இருபத்தி ஒன்றில் கொரோனா வந்து புதிதாக கவர்மெண்ட் வந்த உடனே இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, ரெண்டு தனித்தனியான எக்ஸாம் கிடையாது, ஒரே எக்ஸாம், நாங்கள் ஒரே எக்ஸாம் நடத்துவோன்ட்டாங்க.
ம்
அப்போ ஒரே எக்ஸாம் தகுந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க. ஸோ பேட்டர்ன் சேஞ்ச் ஆகுது, சிலபஸும் சேஞ்ச் ஆகுது. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி இருபத்தி மூணு துரைப்பாக்கம் நிறைய இடங்கள்ல எக்ஸாமினேஷன் எழுதுறாங்க. மிகப்பெரிய ஒரு முறைகேடுன்னு சொல்ல முடியாது, குளறுபடி சொல்ல முடியாது, என்னமோ ஒன்று உங்களுக்கு வர வேண்டிய ஆன்சர் ஷீட் எனக்கு வந்துருச்சு, எனக்கு வர வேண்டிய ஆன்சர் ஷீட் அவருக்கு போயிருச்சு, ஆன்சர் ஷீட்டை மாற்றி மாற்றி கொடுத்துட்டாங்க.
ஓகே.
பத்து மணிக்கு எக்ஸாம் ஆரம்பிக்கணும், ஆரம்பிக்க முடியல. பதினோரு மணிக்கு தான் தெரியுது ஆன்சர் ஷீட், பட் உள்ளுக்குள்ளே தான் மாறி இருக்கு, ஒரே சென்டருக்குள்ள.
ம் ம்
துரைப்பாக்கத்தில் இருக்க நந்தனத்துக்கு போகலை, நந்தனத்துக்குள்ள ராயபுரம் அப்படி போகலை.
ம்
ஏன் அது வந்து சரி ஓகே நீங்கள் மாற்றி மாற்றி கொடுங்க, எக்ஸாமினேஷனை குளறுபடியாக கண்டக்ட் பண்ணி முடிச்சாச்சு. ஒன்றரைக்கு முடிய வேண்டியது ரெண்டரைக்கு தான் முடிஞ்சது. சாயந்தரம் பேப்பர் அஞ்சரைக்கு முடிய வேண்டியது ஏழு மணிக்கு எழுதுனாங்க பசங்க.
ஓகே.
தமிழ்நாடு முழுக்க அது நடந்துச்சு.
ம்
அன்றைக்கி அந்த எக்ஸாமினேஷனை கேன்சல் பண்ணியிருக்கணுமா வேண்டாமா?
ஆமாம், பண்ணியிருக்கணும்.
கேன்சல் பண்ணலை. இவங்க பிப்ரவரி இருபத்தெட்டு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு சொல்லி, எப்போவுமே கெட்ட பேர் வந்துடக்கூடாது, கெட்ட பேர் வந்து சொல்லி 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 மாணவர் வாழ்க்கை வேஸ்ட் பண்ணுறதான் டிஎன்பிஎஸ்சியுடைய வேலை.
ம் ம்
அதுக்கப்புறம் மார்ச் ஒன்றாந்தேதி முதல்வருடைய பிறந்த நாள்.
அப்புறம் பத்து நாள் ஆயிடுச்சு, யாரும் பெருசாக கண்டுக்கல. அந்த எக்ஸாமினேஷனுக்கு ஒன்றரை வருஷம் கழிச்சு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஒரு மெயின் எக்ஸாமினேஷன் பேப்பர் திருத்துறதுக்கு.
பா.
ஒருத்தர் பதினஞ்சுக்கு பதிமூணு போட்டிருக்கிறாரு, இன்னொருக்கு அதே கொஸ்டினுக்கு பதினஞ்சுக்கு ஒன்று போட்டிருக்கிறாரு ஒரு எக்ஸாமினர் பேப்பர் திருத்துறவர்.
ம் ம்
இவங்க வந்து நாங்கள் வந்து அன்னைக்கே சொன்னோம், மாற்றி மாற்றி கொடுத்துட்டீங்க.
ம்
எவ்வளவோ கத்துனாங்க, கதறினாங்க, டிஎன்பிஎஸ்சி காதுலேயே வாங்கிக்கல சார்.
ம்
எல்லாருடைய ஆன்சர் ஷீட்டு ஓப்பனாக ரிலீஸ் பண்ணாங்க, எல்லாரும் ஆன்சர் எடுத்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஆச்சரியம். முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் ஆறுக்கு அஞ்சு போட்டிருக்காரு, இன்னொருத்தர் ஆறுக்கு ஜீரோ போட்டிருக்காரு. எப்படி?
ம்
ஆயிரக்கணக்கான தேர்வர்கள் பாயிண்ட் ஃபைவ் ஒரு மார்க்கில் வேலை கிடைக்காம போச்சு. அதுக்கப்புறம் மீண்டும் உட்கார்ந்து படித்தாங்க.
ம்
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதே பிப்ரவரி எட்டு எக்ஸாமினேஷன் எழுதுனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு லாஸ்ட் இயர். அந்த எக்ஸாமினேஷனில் tamil கொஸ்டினை ரொம்ப ஈஸி கஷ்டமாக கேட்டுட்டு இங்கிலீஷ் கொஸ்டினை ஈஸியாக கேட்டாங்க.
ம்
செலக்ட் ஆன மோஸ்ட்லி வந்து இங்கிலீஷ் மீடியமாக செலக்ட் ஆகிட்டாங்க. இங்கிலீஷ் ஜென்ரல் இங்கிலீஷ் போட்டவங்க. குரூப் ஃபோரில் அவங்களுக்கு இங்கிலீஷ் கிடையவே கிடையாது, அது வேறு விஷயம், அது ஒரு பெரிய துரோகம் அவங்களுக்கு. அப்போ இருபத்தி அஞ்சுலேயும் செலக்ட் ஆக முடியல, இருபத்தி ரெண்டுலையும் எல்லாம் டிஎன்பிஎஸ்சி பண்ணது. இப்போ மாணவர்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது.
புரியுது.
இப்போ இருபத்தி ஆறு இருபத்தி ஆறில் எங்களை ஒரு எண்ணூறு பேர் எக்ஸாம் எழுத விடலாம், அவங்க என்ன பண்ணுவாங்க?
ம்
ஏன்னா டிஎன்பிஎஸ்சியை பற்றி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறது என்னன்னா, பன்னிரெண்டே கிராஸ் பண்ணி எப்படியா முடிச்சு கொண்டு போயிடுவான். அப்புறம் வந்து எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான், கோர்ட்டுக்கு பண்ணா போ, உனக்கு எதிராக நான் ஒரு கோடி ரூபா செலவு பண்ண ரெடியாக இருக்கிறேன்.
ம் ம்
இது டிஎன்பிஎஸ்சின்னு வரலாறு. ஒரு தனி ஸ்டூடெண்ட்டுக்கு எதிராக ஒரு கோடி ரூபா வரைக்கும் இவங்க செலவு பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் சிவில் ஜட்ஜ் எக்ஸாமினேஷன் கேஸ்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். எப்படியாவது எக்ஸாம் நடத்தி முடிச்சிடணும். இதுக்கு நடுவில் போன வருஷம் குரூப் ஃபோர் அந்த தேர்வு ஃபைனல் ரிசல்ட் கவுன்சில் நடத்துறதுக்கு முன்னாடி கோர்ட் என்ன சொல்லிச்சு, நீங்கள் ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணாமல் கவுன்சில் நடத்தக்கூடாதுன்னு. ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணுறாங்க.
ம்
குறைந்தது பதினேழு கேள்விகளுக்கு ஏஇ ரைட்டு பிஇ ரைட்டு எது எழுதினாலும் ரைட்டு.
ம் ம்
நான் சிஇ ரைட்டு டிஇ ரைட்டுன்னு போட வேண்டியது என்ன?
ம்
அப்போ இந்த பதினேழு கேள்வி அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு மார்க் வருது. ஒரு மார்க்குக்கு இன்னொரு மார்க்குக்கு நடுவில் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருப்பாங்க டிஎன்பிஎஸ்சியில். இருபத்தெட்டு மார்க் ஐம்பத்தாறாயிரம் பேர், மொத்த போஸ்ட்டு அஞ்சாயிரம் ஆறாயிரம் தான். அப்போ ரிசல்ட் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது பல கட்ட போராட்டங்கள் அதுக்கு நடந்தது. நம்மளே பல முறை பேசியிருக்கோம்.
ஆமாம்.
நாலு பேர் இறந்து போனாங்க. ஒரு செய்தி கூட டிஎன்பிஎஸ்சில இருந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை. அவ்வளவு அரகண்டா பிஹேவ் பண்ணியிருக்கிறாங்க. இதையெல்லாம் தேர்வர்கள் கவனித்துக் கொண்டே இருந்தார்கள். இவர்கள் தொடர்ந்து ஆறு வருடம் பர்டிகுலராக அந்த குரூப் டூவில் சார் ஒரு எக்ஸாமினேஷனுக்கு சிலபஸ் நீங்கள் எப்போ சார் சேஞ்ச் பண்ணுவீங்க? பத்து வருஷத்துக்கு சேஞ்ச் பண்ணுவாங்க.
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சேஞ்ச், இருபத்தி ரெண்டு எக்ஸாமினேஷன் எழுதும்போது ரெண்டு பேப்பரை ஒரே பேப்பரை மாற்றுறது, இருபத்தி நாலு எக்ஸாம் எழுதும்போது ஒரே பேப்பர் தான், ஆனால் லாங்குவேஜ் பேப்பர் உண்டு. இருபத்தி அஞ்சு இப்போ எக்ஸாம் எழுதும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் ஒன்று தான், லாங்குவேஜ் பேப்பர் கிடையாது. அப்போ ஒவ்வொரு டைம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து சிலபஸ் மாற்றி மாற்றி நாங்கள் படிக்கிறோம், பேட்டர்ன் மாற்றி மாற்றி படிக்கிறோம். இருபத்தி ரெண்டு எழுதும்போது எல்லாம் டிஸ்கிரிப்டிவ் பேப்பராக எழுதணும். இருபத்தி நாலுல எழுதும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு இதுக்கு அப்ஜெக்டிவ் ஒரு இதுக்கு டிஸ்கிரிப்டிவ், இப்போ ஒரு இதுக்கு அப்ஜெக்டிவ் ஒரு இதுக்கு டிஸ்கிரிப்டிவ் தான், ஆனால் லாங்குவேஜ் கிடையாது. நீங்கள் சொல்கிறபடிலாம் நாங்கள் ஆடணும். நீங்கள் நீங்கள் ஒரு டிஸ்கிரிப்டிவ் பேப்பருக்கு நீங்கள் படிக்கிறதுக்கும் அப்ஜெக்டிவ் பேப்பருக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. நீங்கள் சொல்கிறபடியெல்லாம் ஆடணும், என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்டோம். ஆனால் எங்களுக்கு எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு சீட் இல்லை அப்படிங்கும் பொழுது இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கிறது, தொடர்ந்து பல முறை டெக்னிக்கல் எரரோ என்னமோ ஏதோ ஒன்று நாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், அதனால இந்த முறை வந்து எங்களுக்கு நீங்கள் வேற வழியே கிடையாது, ரெமெடி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி சரி சென்னையில் நாங்கள் கேன்சல் பண்ணுறோம்னு சொல்லி சொன்னாங்க. அப்போல்லாம் இல்லை, தமிழ்நாடு ஃபுல்லாக கேன்சல் பண்ண அனௌன்ஸ் பண்ணால் தான் நாங்கள் இந்த இடத்த விட்டு எந்திரிப்போன்ட்டாங்க.
ம்
மிகப்பெரிய ஒரு டிராஃபிக் ஜாம், வேறு வழி இல்லை, தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கேன்சல் பண்ணணும்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இது தெரியாமல் சென்னையை தவிர மற்ற இடங்கள்ல எக்ஸாம் எழுதிட்டு இருக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸ்.
ஓகே.
காஞ்சிபுரத்துலலாம் வந்து ஒரு மணி நேரம் கழிச்சு எக்ஸாமினேஷன் கேன்சல் ஆயிடுச்சு, போயிட்டு வாங்க அனுப்பிட்டாங்க. இந்த பசங்களுக்கு என்னன்னு தெரியல.
ம்
ஈரோடு கோயம்புத்தூர் நல்லா எழுதிட்டு நாங்கள் நல்லா எழுதியிருக்கோம், சூப்பர் எழுதி வந்து நிற்கிறாங்க. இந்த மாதிரி ஆகி போச்சு. ஒரு பெண்ணெல்லாம் வந்து பயங்கரமாக அழுறாங்க, என்ன செய்யன்னு தெரியல சார், இதுக்கு மேலே நாங்கள் என்ன பண்ணுவோம்? பதினஞ்சு நாள் கழிச்சு நாங்கள் டேட் சொல்கிறாங்கிறாங்க. பதினஞ்சு நாள் கழிச்சு இவங்க டேட் சொல்லும் பொழுது எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா எப்படி எக்ஸாம் நடத்த முடியும்? ஒரு மூணு மாதம் கழிச்சு ஜூன் ஜூன் ஜூனுக்கு மேலே எக்ஸாம் நடத்துறாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து இப்போ இப்போ பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இன்னொரு எக்ஸாம் இருக்குது, குரூப் டூ இன்டர்வியூ போஸ்ட் மெயின்ஸ், ஜூனில் டூ ஏ மெயின்ஸ். அப்போ அதுக்கு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணால் இதுக்கு பப்ளிஷ் பண்ண முடியும். நியர்லி ஒரு வருஷம் நாங்கள் வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். போன வருஷம் வந்து நோட்டிஃபிகேஷன், ரெண்டு வருஷம் ஒரு குரூப் டூ ஏற்க இந்த ரெண்டு வருஷத்துக்கு கணக்கு பண்ணக்கூடாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஆறு வருஷம் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போகிறதுக்கு நாங்கள் ஆறு வருஷம் வெயிட் பண்ணணும், அதுவும் போராடி நாங்கள் வாங்கணும். இந்த ஆறு வருஷத்தை நாங்கள் வந்து ஒரு இருபதாயிரம் சம்பளத்துக்கு ஒரு பிரைவேட்டில் வேலைக்கு போயிருந்தோம் அப்படின்னா எட்டு லட்ச ரூபா நீங்கள் எங்கள் கையில் இருக்கும். இதே டிஎன்பிஎஸ்சி திருப்பி தருமா? எங்களுடைய வயது வாழ்க்கை ஒரு பொண்ணு நேற்று படி ரூம்குள்ளே அடங்கி கிடந்து நாங்கள் படித்தோம், அதுக்கு டிஎன்பிஎஸ்சி கொடுக்குற வெகுமதியா இது அப்படின்னு ஒருத்தவங்க பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ முழுக்க முழுக்க டிஎன்பிஎஸ்சி தனது தவறு. நாங்கள் என்ன கேட்குறோம், இதற்கு முன்னே தவறு நடக்கும்போது நாங்கள் வந்து போராட்டம் நடத்தி எவ்வளவோ கஷ்டப்பட்டு என்னென்னாலும் பண்ணா பண்ண அப்போல்லாம் நீ வாயே திறக்கல. அரசாங்கத்தில் போய் முறையிடு முறையிடும் பொழுது அரசாங்கம் என்ன சொன்னாங்க, எங்களுக்கும் டிஎன்பிஎஸ்சிக்கும் சம்மந்தம் கிடையாது.
சார், நமக்கு என்ன சொன்னாங்க டிஎன்பிஎஸ்சி?
ம் அரசியல் உள் கண்டிப்பா கண்டிப்பா நம்ம வந்து பேசுனதுக்கு அரசியல் உள்நோக்கத்தோட செயல்படுறோம்.
அரசியல் உள்நோக்கத்தோட செயல்படுறாங்க நம்மள ரெண்டு பேரும் சொன்னாங்களே சார். அரசியல் உள்நோக்கம் இருக்கு இவங்க அப்படின்னு சொன்னாங்களே.
அதாவது இன்னைக்கு சொன்னா கூட ஒரு அர்த்தம் இருக்கு, நீங்க வந்து டிவிகள் இருக்கிறீங்க, ஆமா.
அர்த்தம் இருக்கு, நானும் தாவேக்கால இருக்கேன் சொல்லலாம்.
பட் அன்னைக்கு நம்மளை அப்படி சொன்னாங்க. நான் என்ன கேட்கிறேன், டிஎன்பிஎஸ்சிக்கு எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி தலைவரை நியமிப்பது அரசாங்கத்தின் ரெக்கமெண்டேஷன் தான்.
ஆமா,
இங்க இருக்கக்கூடிய ஒரு control of examiner I A S officer அரசாங்கத்தின் ஆஃபீஸர் இங்க வராரு, செக்ரட்டரி அரசாங்கத்தின் ஆஃபீஸர், மெம்பர் அப்பாயின்ட் பண்றது யாருன்னா அரசாங்கம் ரெக்கமெண்ட் பண்ணி தான் கவர்னர் அப்பாயின்ட் பண்றாரு. இஷ்டத்துக்கு சும்மா கவர்னர் அப்பாயின்ட் பண்ண முடியாது. அப்போ எங்க எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னா கவர்மெண்ட் சொல்றாங்க.
கவர்மெண்ட் சொல்லுது அப்படியே. அப்புறம் இது தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனா இல்லை கேரளா பப்ளிக் சர்வீஸ் கமிஷனா? அது தமிழ்நாடு கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங்லாம் தான் சார் பண்ணுவோம்.
இல்ல டிஎன்பிஎஸ்சி தனிப்பட்ட அமைப்பு இருக்கட்டுமே, இன்னைக்கு தனிப்பட்ட அமைப்பு யார் பேர் கெட்டு போச்சு? அரசாங்கத்தின் பேர் கெட்டு போச்சு.
ஆமாம்.
எல்லாரும் கமெண்ட்ஸ் என்ன போடுறாங்க, don't vote for D M K, don't vote for D M K, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் கமெண்ட்ஸ் போடுறாங்க. இங்க வந்து அரசாங்கத்தின் பெயர் கெட்டுவிட்டது. இதற்கு அப்ப நீங்க அரசாங்கம் என்ன பண்ணிருக்கணும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஊழல் நடந்துச்சு, முறைகேடு நடந்துச்சு. பட் அதிமுக வந்து பாத்தீங்கன்னா அதை விசாரிக்கிறதுக்கு விசாரணை கமிஷன் எல்லாமே வச்சாங்க, இல்லைன்னு சொல்லல. இது வந்து தொடர்ச்சியாக பல வருடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்று நேற்றல்ல, இருபத்தைந்து வருடங்கள் நடந்துட்டு இருக்குது. சரிங்களா? நான் ஒண்ணு கேட்கிறேன், திரு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் சிஎம் செக்ரட்டரி அப்பாயின்ட் பண்ணாங்க அந்த கவர்மெண்ட். சைலேந்திர பாபு அவர்களை டிஜிபி அப்பாயின்ட் பண்ணாங்க. இறையன்பு அவர்களை சீஃப் செக்ரட்டரி அப்பாயின்ட் பண்ணாங்க.
நீங்க மற்ற ஆஃபீஸர் அப்பாயின்ட் பண்றதுக்கும் இவங்களை அப்பாயின்ட் பண்றதுக்கும் போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷம். ஏனென்றால் இவர்களெல்லாம் மாணவர்களை அணுகக்கூடியவர்கள். மாணவர்களுக்கு வந்து நீங்க இப்படி படிக்கணும் அப்படி படிக்கணும், மார்க் இன்டர்வியூ, மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணக்கூடிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ். தமிழ்நாட்டில் நானூற்றம்பது ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கலாம், பட் ஒரு பத்து பேர் தான் மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது, படிக்கிறது, இந்த மாதிரி வழிமுறைகள் சொல்றது. இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் வரும்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப கரெக்டாக நடக்கும்டா அப்படின்னு. ஏனென்றால் உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்று டிஎன்பிஎஸ்சி செக்ரட்டரியாக பதவியேற்கும் பொழுது டிஎன்பிஎஸ்சி தலைவராக இருந்த திரு செல்லமுத்து அவர்கள் மீது லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்தார். அன்றைக்கு இருந்த சீஃப் செக்ரட்டரி லெட்டர் அனுப்பினாரு, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார், இதுல வந்து முறைகேடு நடக்குதுன்னு. அதாவது ஒரு சிட்டிங் சேர்மன் மேல சிட்டிங் செக்ரட்டரி வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்றாரு. அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ரெய்டு நடந்துச்சு, செல்லமுத்து அப்படிங்கிற தூக்கி வெளியே போட்டாங்க, நடராஜ் அவர்கள் உள்ள வந்தாங்க. அதே உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் ஒரு வருஷம் கழிச்சு டீப் ரிப்போர்ட் பண்ணி அனுப்பிட்டாங்க. ஸோ இன்று அந்த உதயச்சந்திரன் ஐஏஎஸ் முக்கியமான பதவியில் இருக்கிறார்.
கரெக்ட்.
சைலேந்திர பாபு டிஜிபி.
தமிழ்நாடே அவர் தானே நடத்துறாரு.
ஆமா, நீங்க ஆமா அப்படிதான் சூப்பர் சிஎம் சொல்லி சொல்றாங்க.
ஆமாம்,
நம்முடைய டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து சார் நான் ஒன்னு சொல்றேன் சார், இது வந்து ஆட்சி மாற்றத்துக்கு வழிவகுக்கும்.
இது ம்
ஏனென்றால் நீங்க வந்து மத்திய பிரதேசம் எடுத்துக்கோங்க, ஹரியானா எடுத்துக்கோங்க, பிஜேபி ஆளும் மாநிலங்க இருந்துச்சு. எலெக்ஷனுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி போட்டித் தேர்வில் நடந்த ஊழல் காரணமாக அந்த இரண்டு மாநில அரசுகளும் தூக்கி எறியப்பட்டது.
ஓகே.
நம்முடைய தெலுங்கானா சந்திரசேகரா இருந்தார், டிஆர்எஸ் கட்சி சந்திரசேகர் ராவ். எலெக்ஷனுக்கு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி குரூப் ஒன் தேர்வில் மிகப்பெரிய ஊழல், இளைஞர்கள் வந்து அவரை தூக்கி மாத்திட்டு ரேவந்த் ரெட்டியை கொண்டு வந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு கூட வந்து இளைஞர்கள் போட்டி தேர்வு இந்த விஷயங்கள்ல யார் தப்பு பண்ணாங்களோ, எலெக்ஷன் டூ இயர் டூ மந்த்ஸுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த இஷ்யூ பெருசாகுதோ அங்கெல்லாம் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்திருக்குதுன்னு சொல்லி கூகுளில் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க.
ம்
அப்போ இவங்க எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம்
டிஜிபி சைலேந்திர பாபு அவர் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல
இல்லை, கேர்ஃபுல்லாக இருக்க வேணாம் சார், அவங்க போயிட்டோம்.
இல்லை இல்லை போட்டு அதான் நம்ம நினைக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சைலேந்திர டிஎம்கே ஆட்சிக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணவங்க சார்.
ஆமாம்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரெண்டு மிகப்பெரிய ஊழல், சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் ஊழல், குரூப் ஃபோர் ஊழல். இந்த ரெண்டு ஊழல்லையும் ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பாதிக்கப்பட்டாங்க. அப்போ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்க நீங்க சும்மா நாற்பது லட்சம் பேர் நாற்பது லட்சம் ஓட்டு கிடையாது, ஒரு வீட்டுக்கு மூணு பேர் இருக்கிறாங்க, அது யாருக்கும் தெரியறது இல்லை. பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, அதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல அப்படி கிடையவே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த போட்டித் தேர்வு ப்ரிப்பேர் பண்ணி யாருமே எனக்கு ஏடிஎம்கே ஓட்டு போடல. காரணம் என்றால் S I exam, group four exam. அப்போ எல்லாரும் சைலேந்திர பாபு அவர்கள் நம்பினாங்க. அவர் சிறைத்துறையில இருந்தார், அவர் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணி பேசுவார். அவங்ககிட்ட வந்து சரி இப்படி தப்பு நடந்திருக்கு, அப்படி தப்பு நடந்திருக்கு. அப்புறம் டிஎம்கே ஆட்சிக்கு வந்தோன்னா அவர் வந்து ஒரு டிஜிபியா வராரு. அந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட போய் முறையிடுறாங்க. ஆல்ரெடி முறையிட்டாங்க, அன்னைக்கு சிறைத்துறையில இருந்தாரு. இவர் வந்த உடனே மறுபடியும் போய் முறையிடுறாங்க. ஆனா எந்த ரெமடியும் இல்லாம அந்த முறைகேடு என்று சொல்லக்கூடிய நாம சொல்லல டிராபிக் ராமசாமி வழக்கு தொடுத்தார். அந்த எக்ஸாமினேஷனுக்கு, அந்த எஸ்ஐ எக்ஸாமினேஷனுக்கு போஸ்டிங் போட்டாங்க. இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கவே இல்லை. நம்முடைய முதல்வராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையில ஒட்டுமொத்தமாக நடக்கக்கூடிய முறைகேடுகள், போட்டித் தேர்வு ஒரு நபர் கமிஷன் வைக்கிறேன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் வைக்கல. அப்ப எல்லாருமே நம்பினாங்க. அப்படி நம்பி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இவங்க எதுவுமே செய்யல அப்படின்னு மாணவர்கள் மிகப்பெரிய ஒரு விரக்தியில் இருக்கிறாங்க. இப்ப சொல்ற இந்த ஒரு விஷயம் ஆட்சி மாற்றத்துக்கு மிகப்பெரிய ஒரு வழியை வகுக்கும். அதற்காக வந்து பாத்தீங்கன்னா நூறு பேர்ல எழுபது பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏடிஎம்கேக்கு போட மாட்டாங்க. நான் சொல்றேன், ஏன்னா ஏடிஎம்கேல இந்த நடந்து நடந்திருக்குது.
ஓகே.
ஏடிஎம்கேல தப்பு நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஒன் ஊழல், ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு குரூப் டூ ஊழல். அந்த குரூப் டூ ஊழல்லாம் எப்படின்னா சினிமா ரேஞ்சுக்கு வரும். இது சம்பந்தமா ஒரு வெப் சீரிஸ் ரெடி ஆயிட்டு இருக்கு. என்கிட்ட தான் கதையெல்லாம் கேட்டாங்க, நான் சொல்லியிருக்காரு. ஒரு டூ மந்த்ஸ் ரிலீஸ் ஆகும்னு வைங்களேன். அது வந்து பாத்தீங்கன்னா, அதாவது கல்கத்தால கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் பண்றாங்க. கல்கத்தால இருந்து ஒடிசா வக்கீலுக்கு வருது, ஒடிசால இருந்து ஆந்திரால வந்து பாத்தீங்கன்னா ஒரு இன்ஜினியருக்கு வருது. அவர் திருவள்ளூருக்கு கொடுக்குறாரு, அவர் நுங்கம்பாக்கத்துக்கு கொடுக்குறாரு, நுங்கம்பாக்கத்துல வந்து நாமக்கல் போகுது. இதுதான் அந்த ரூட்டு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு அது எத்தனை பேர் நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க? இரண்டாயிரத்தி பதினாறு நீங்க என்ன பண்ணிட்டீங்க குரூப் ஒன் ஊழல்ல? இரண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோர் ஊழல் விசாரிக்கும் போது பதினேழுல குரூப் டூ ஏ ஊழல் வெளியில வருது, பதினாறுல வந்து பாத்தீங்கன்னா விஏ ஊழல் வெளில வருது. இது எல்லாமே ஒட்டுமொத்தமா எப்போது விசாரிக்கப்படும்? அப்போ நீங்க ஒரு விரைவு நீதிமன்றம் ஆரம்பிங்க. இப்ப நான் சொல்றேன், TNPSC உள்ளிட்ட அனைத்து தேர்வு, TNPSC மட்டும் கிடையாது, தொழில்நுட்ப கோளாறு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமினேஷன், அதுலயும் தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லி ரிவைஸ் லிஸ்ட் ரிலீஸ் பண்ண சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமினேஷன்ல டிஜிபி அப்படிங்கிற அந்தஸ்துல இருக்கிற பொறுப்பு டிஜிபியா இருக்கிறாரு. அதாவது ரிட்டையர்ட் ஆயிட்டார். ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் அந்த போஸ்ட்டுக்கு வராரு. ரிட்டையர்ட் ஆனவங்க அந்த போஸ்ட்டுக்கு வரும்போது எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுவாங்க நமக்கு தெரியாது. ஏடிஜிபி அப்படிங்கிற post vacant. I G and S P இவங்க பொறுப்பா இருக்கிறாங்களா? ஐஜி வந்து பாத்தீங்கன்னா இப்ப மாத்திட்டாங்க, எஸ்பி மாத்திட்டாங்க. ஃபர்ஸ்ட் நாலு ஹைரார்கி யூனிஃபார்ம் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல செயல் அற்றவராக இருக்கும் பொழுது எப்படி அந்த போ இப்போ வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு டிவி நியூஸ்ல நான் பார்த்தேன், என்ன பார்த்தேன் அப்படின்னா உயர் அதிகாரிகள் விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, ஊழல் நடக்குது, நிரூபணம் ஆயிருச்சுன்னு சொல்லி ஒரு டிவி நியூஸ்ல சொல்றாங்க. அப்ப நான் என்ன கேட்கிறேன், எந்த நம்பிக்கையில்? இதே மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்துச்சு, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. இப்பவும் இதை வைத்து கண்டிப்பாக ஆட்சி மாற்றம் ஏற்படும். இந்த இளைஞர்கள் அதுக்காக ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுவாங்கன்னு நான் சொல்லல, விஜய்க்கு ஓட்டு போடுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே சார், இப்போ என்ன இதுவரையும் இல்லாமல் இந்த அரசு துரிதமாக சில நடவடிக்கைலாம் எடுத்திருக்கு. இப்போ எதிர்கட்சிகள் எல்லாமே கூட்டணி கட்சிகளும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இவ்வளவு நாள் குரூப் ஒன் குரூப் ஃபோர் தான் ஆக்சுவலாக அதுதான் சார் அதிகமான நம்பர். ஒரு நாலு லட்சம் பேர் எழுதுனாங்களா லாஸ்ட் டைம்?
குரூப் ஃபோர் வந்து இருபது லட்சம் பேர்
இருபது லட்சம் பேர் அப்பியர் ஆனது,
அப்பியர் ஆனது ஒரு பதினாறு லட்சம் பேர்.
ஆ பதினாறு லட்சம் பேர் எழுதின எக்ஸாம்லேயே அதுலேயே பிரச்சனைகள் இருந்தது. நம்ம அவ்வளோ பேசினோம், எதிர்கட்சிகள் பேசினாங்களே ஒழிஞ்சு கூட்டணி கட்சிகள் வாயை திறக்கல. ஆனால் இந்த வாட்டி எல்லாமே வாயை திறந்துருக்காங்களே.
சார் காரணம் என்னவென்றால் அந்த மாணவர்களுடைய ஒரு நான் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன், மெயின் ரோடு எல்லா டிவி சேனலையும் ஃபிளாஷ் பண்ணிட்டாங்க. மாணவர்கள் தன்னிச்சையாக வந்து மீடியா முன் பேசினாங்க. அதுதான் காரணம், வேற எந்த ரீசன் கிடையாது. ஒவ்வொருத்தரும் பேசும்பொழுது கண்ணீர் வராத குறைய பேசுறாங்க. அதுல ஒரு சிலர்லாம் சண்டைக்கு போயிட்டாங்க. அவர் வந்து என்னைய பார்த்து TNPSC நீங்க என்ன TNPSC படிக்கிறீங்க, நீங்க என்ன பெரிய மயிராடா அப்படின்னு அந்த போலீஸ்காரர் என்னை பார்த்து எப்படி கேட்பாரு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து சண்டைக்கு போயிட்டாரு. அப்ப ரீசன் என்ன அப்படின்னா, இந்த மாணவர்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறார்கள், தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள். ஒரு பாதிப்பு வந்துருச்சு அப்படின்னா இவங்க வந்து என்ன பாதிப்பு, ஏன் பாதிப்பு, எந்த ரெமடியும் TNPSC கொடுக்க தயாராக இல்லை. அதன் விலைதான் தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் மாற்றம் செய்யப்பட்டது. அப்போ எல்லாரும் பாக்குறாங்க, சரி ஓகே, இது ஒரு எக்ஸாமினேஷன் நடத்த முடியல சார். எண்ணூறு பேருக்கு சார்.
சார் இவ்வளோ பெரிய ஸ்டேட்டு சார், இதில் என்ன பிரச்சனை?
ஏன் ஏன் இவங்களால அதை ஒரு சரி இதுவாக பண்ண முடியல? கேட்டால் சாஃப்ட்வேர் பிரச்சனை அப்படின்றாங்க. சாஃப்ட்வேர் எப்படி
இல்ல சாஃப்ட் நான் என்ன கேட்கறேன், சாஃப்ட்வேர் பிரச்சனை கம்ப்யூட்டர் வந்து அதுவே எந்திரிச்சு உட்காந்து அதுவே மவுஸை இது பண்ணி அதுவே ஓப்பன் ஆகி எல்லாம் பண்ணுதா?
என்ன பண்ணுமா?
ஒரு ஹியூமன் தானே பண்றாரு. இன்னொரு விஷயம், தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இந்த தேர்வு அப்படின்னு சொல்லி நேற்று ஒரு அறிக்கை ரிலீஸ் பண்றாங்க. அதுல ஆயிரத்தெட்டு தப்பு.
ம்
தொழில்நுட்ப கோளாறுக்கு பதிலாக தொழில்நுட்ப கோளாறு ஆறு, எழுத்து எழுத்து தேர்வுக்கு பதிலாக எழு இத்து வரணும், இத்து இல்லை.
கோளாறா இருக்குமா?
அப்போ நான் என்ன கேட்கிறேன், அதை ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவர் ஒரு குரூப் ஃபோர்ல செலக்ட் ஆனவர், குரூப் டூ ஏல செலக்ட் ஆனவர் தான் இருப்பாரு. அந்த மாதிரி ஆட்கள் நீங்க செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா இத்தனை வருஷம்? அப்ப எந்த நம்பிக்கை?
ஏங்க எக்ஸாம் கேன்சல் ஆயிடுச்சுன்னு ஒரு சர்க்குலர் விடுறதுலேயே அவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அப்புறம் என்ன டிபார்ட்மெண்ட் அது?
அப்போ தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் செயல்படக்கூடிய பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு tamil தெரியவில்லை என்று நாம் வைத்துக் கொள்வோமா? பிறகு எந்த அடிப்படையில் tamil தகுதி தேர்வை நடத்துவார்கள் இவர்கள்?
ம்
அதுதான் நம்ம வந்து கேட்கிறோம். இது முழுக்க முழுக்க அரசாங்கத்தின் செயலற்ற தன்மையை காட்டிவிட்டது, டிஎன்பிஎஸ்சியின் செயலற்ற தன்மையை காட்டிவிட்டது. மிகப்பெரிய ஒரு setback for D M K government இப்போ நடக்கிறது.
சார், ஒவ்வொரு எனக்கு தெரிஞ்ச ஒவ்வொரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயும் அது குரூப் ஒன்னாக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், குரூப் ஃபோராக இருக்கட்டும், ஏதோ ஒன்று இருக்கட்டும், ஏதாவது ஒரு பிரச்சனை. என்னன்னா ஒரு பக்கம் வந்து ஒரு வாட்டி ப பப்ளிக் பஸ்ஸில் எடுத்துகிட்டு போகிறாங்க கொஷின் பேப்பரை, ஒரு வாட்டி கொஷின் பேப்பர் சீலெல்லாம் உடஞ்சி கொடுக்குது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
வரும்போது இப்போ எக்ஸாம் முடிச்சுட்டு வரும்போது வண்டியில் வச்சு நிறுத்தி வச்சு எழுதுறாங்க.
எழுதிட்டு வந்தாங்க எழுதிட்டு வந்தாங்க.
சார் என்னதான் இது எப்படி சரி பண்ணுறது இதை?
இதை எப்படி சரி பண்ணுறது என்று சார், மீண்டும் மீண்டும் அதிமுக திமுக மாற்றி மாற்றி வருதா? நான் ஓப்பனாக நான் சொல்கிறேன். நான் எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, மீண்டும் ஏடிஎம்கே கவர்மெண்ட் வராங்க அப்படின்னா அவங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள் உள்ள போய் உட்காந்து என்ன பண்ணுமோ அதை பண்ணுறாங்க. டிஎம்கே பீப்புள் அவங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள் நம்ம உள்ள போய் இப்போ கடந்த நான்கு வருடங்கள் நான்கு முறை கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாம் மாற்றிருக்கிறாங்க, நான்கு முறை செக்ரட்டரி மாற்றிருக்கிறாங்க.
ம்
இந்த அரசாங்கம் வரும்பொழுது திரு நந்தகுமார் ஐஏஎஸ் அவர்கள் செக்ரட்டரி, அப்புறம் ஒரு லேடி ஒருத்தவங்க வந்தாங்க, அப்புறம் முனிநாதன் அவர்கள் ஒரு செக்ரட்டரி இன்சார்ஜாக இருந்தார், அப்புறம் வந்து கோபால் சுந்தர்ராஜ் அப்படிங்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர், இப்போ வந்து புதுசாக இன்னொருத்தர் வராரு செக்ரட்டரி மிருகந்தர் அப்படின்னு சொல்லிட்டு. கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினர் வந்து சுதன் அப்படின்னு ஒரு ஐஏஎஸ் இருந்தார், அப்புறமா வந்து அஜய் யாதவ் ஒருத்தர் இருந்தார், அப்புறமா வந்து இன்னொருத்தர் கிரண் குரானா இருந்தார், இப்போ சண்முக சுந்தரம் சார், அப்புறம் புதுசாக ஒருத்தர் வந்திருக்கு. அப்போ நான் என்ன கேட்கறேன், அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு பேர் இருக்கீங்களா? பிறகு எப்படி அமைப்பு ஒழுங்கா இருக்கும்?
ம்
ரெண்டாவது, இதுல கூடிய உறுப்பினர்கள், நீங்க வந்து டிஎன்பிஎஸ்சி ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் உறுப்பினர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உறுப்பினர்கள் நீங்க எப்படி வேணா செலக்ட் பண்ணிக்கலாம். ரிமைனிங் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கல்வியாளர்களாக பத்து வருஷம் ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒர்க் பண்ணிருக்கணும், நேர்மையானவராக இருக்கணும், புகழ் வாய்ந்தவர்களாக இருக்கணும். இங்க இங்க யாருமே புகழ் வாய்ந்தவர் யாருன்னு நமக்கு தெரியாது. உள்ள போய் இங்க வந்ததுக்கு அப்புறம் அவங்க புகழே வெளில வருது, சரிங்களா?
ஓகே.
ஃபாதர் ஒருத்தர் இருக்காரு, அப்படி ஒரு ஃபாதர் இருக்காரு, ஆனா நல்லவர் ஃபாதர்.
ம் என்ன ஃபாதரு? அப்பாவுக்கு family ஃபாதரா இல்லை Christian ஃபாதரா?
Ah no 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 Christian father அவரு.
Christian father, okay.
அவர் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஜாலியா வந்து சோசியல் மீடியால மாணவர்கள் கூட உரையாடுவாரு. எல்லாருமே அவருடைய கருத்துக்களை வந்து அவர் தெரிவிப்பார், சார் இப்படி இருக்கு சார் அப்படி எல்லாமே அவர் ஏத்துக்கிடுவார், நம்ம அதில் எல்லாம் சொல்லல. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் இருக்கார் சார். மற்ற நாலு பேர் என்ன பேக்ரவுண்ட்னு தெரியாது. நீங்க யூபிஎஸ்சி நீங்க எடுத்துக்கோங்க, அஜய் அப்படிங்கிற யூபிஎஸ்சி சேர்மன் ஐஏஎஸ் ஆஃபீஸர், சரிங்களா?
ம்
அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பிட்லா அப்படிங்கிற ஒருத்தவங்க மெம்பர், அவங்க ஐஏஎஸ் ஆஃபீஸர், இன்னொரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். அப்புறம் Anuradha Indian Defence Account Service, lieutenant colonel general ஒருத்தர் இருக்காரு. அப்புறம் தினேஷ் அப்படிங்கிற குஜராத்ல பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சேர்மனா இருந்தவர். அப்புறம் சஞ்சய் அப்படிங்கிறவர் Indian foreign service, Sheela service Sheela Singh அப்படிங்கிறவங்க இந்தியன் போலீஸ் சர்வீஸ். அங்க பத்து பேர் இருக்காங்க. எப்படி அவங்களுடைய ஹைரார்கி இருக்கு, எப்படி அவங்களோட இது இருக்கு, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் செக்ரட்டரி ஒர்க் பண்ணவங்க, சோலார் எனர்ஜி எனர்ஜியில் எம்டி ஒர்க் பண்ணவங்க.
டீம் இருக்கு.
இங்கே நீங்கள் எடுத்துக்கோங்க, பிரேம்குமார் ஒருத்தர் இருக்காரு, பிஹெச்டி, அவர் என்ன இதுக்கு முன்னாடி என்ன இருந்தா தெரியாது. அருள்மொழி ஒருத்தங்க இருக்கிறாங்க, எம்எஸ்சி பிஹெச்டி, இதுக்கு முன்னாடி என்ன இருந்தாங்கன்னு சொல்லி தெரியாது. சரவணகுமார்னு சொல்லி ஒருத்தர் இருக்காரு, ஐஆர்எஸ் அவர் தான். அப்புறம் உஷா சுகுமார் ஒருத்தர் இருக்கிறாங்க, அவங்க வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் யூஜியில் பிஏ பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான்.
அவங்க அவங்க அப்போ நம்ம அதை பழைய பேப்பர்கள் எடுத்து பார்க்கும்பொழுது நம்முடைய முதல்வர் அவர்கள் வந்து அது பேர் என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அந்த ஜெயிலில் போய் மிஸ் ஆகுது, அப்போ கூட இருந்த திரு சிட்டி பாபு அவருடைய மருமகள் அப்படிங்கிறாங்க.
ஓகே, பொலிட்டிக்கல் அப்பாயின்மெண்ட் தான்,
அப்போ நாங்கள் என்ன கேட்குறோம், ஓகே நீ அது உங்களுடைய விருப்பம் தான், ஆனால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் பொலிட்டிக்கல் அப்பாயின்ட் பண்ணிக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இப்படி ஒரு பிரச்சனைகள் வரும் இல்லை, அவங்க ஃபிஃப்டி அது அரசியலமைப்பு சட்டத்திலே சொல்லிருச்சு ஃபிஃப்டி பர்சன்ட் எப்படி வேணாலும் இருக்கலாம் சொல்லிட்டு.
குவாலிஃபைடாக இருக்கணும்ல அது அதற்காக. இல்லை இல்லை ஃபிஃப்டி பர்சன்ட் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் அப்பாயின்ட் பண்ணுற அரசு சார் நல்ல ஆட்களை போடணும்னு இவங்களுக்கு அந்த நோக்கம் இருக்கணும்லன்றேன்.
கண்டிப்பாக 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 அது கரெக்ட் தான், நம்ம அதை நம்ம இல்லைன்னு சொல்லலை. பட் ஆனால் நீங்கள் யூபிஎஸ்சியை கம்பேர் பண்ணும்பொழுது டிஎன்பிஎஸ்சி அமைப்பு ரீதியாகவே இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படின்னா இதை வந்து கேட்பதற்கு யாரும் இல்லை. ஏன்னா அரசியலமைப்பால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு, இதில் கவர்னர் தலையிட வேண்டும். நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா கவர்னர் தான் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி. நேற்று எல்லா எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் கிடையாது, எதிர்கட்சிகள்ல பலர்.
ம்
இப்போ நீங்கள் டிவிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா விஜய் அவர்கள் சொன்னார், அருண்ராஜ் அவர்கள் சொன்னார், பிஜேபி எடுத்துக்கிட்டா அண்ணாமலை சொன்னார், எல் முருகன் சொன்னார், சூ எஸ் அவர் சூர்யா சொல்றாரு நாங்கள் இளைஞரை திரட்டி போராட்டம் நடத்துறோம் அப்படின்ட்டு. அப்புறமா வந்து நம்ம காங்கிரஸ் மாணிக்க தாக்கூர் கூட சொல்லியிருக்கிறாரு. ஒட்டுமொத்தமாக அனைவரும் இதுக்கு எதிராக பேசும் பொழுது அரசாங்கம் இன்னும் மௌனம் காத்துக் கொண்டிருப்பது எதற்காக என்று தெரியவில்லை. இதில் வந்து இனிமே நீங்க எக்ஸாமினேஷன் எப்படி நடத்துறீங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து சத்தியமா தெரியல. நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா வரும் காலங்களில் இதெல்லாம் தீர்க்கப்பட வேண்டும் என்றால்
ஆனால் இது இதில் மிகப்பெரிய ஊழலும் புரையோடி போயிருக்குல்ல சார், அதுதான் நம்ம என்ன பிரச்சனை.
கண்டிப்பாக சார், கண்டிப்பா ஊழல். நான்
ஊழல் ப்ளஸ் வந்து இந்த தனியார் பயிற்சி நிறுவனங்களோட நெக்ஸஸ் கூட்டு கூட்டு சதி இதெல்லாம் இருக்குல்ல.
இல்ல இல்ல இது வந்து ஒரு வீடியோல அவர் மாரிதாஸ் கூட நேற்று ஒரு வீடியோல சொல்லியிருந்தாரு. அவர் வரிசையா சொல்றாரு, சாஃப்ட்வேர் டேம்பரிங் நடந்திருக்கு, தனியார் பயிற்சி மையங்கள் இதுல இருந்து இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க, பல வருஷமா இன்வால்வ் ஆயிருக்கிறாங்க, அதெல்லாம் அவர் சொன்னாரு. அப்புறம் ரொம்ப முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு ஊழலை ஒழிப்பதற்கு உண்டான சக்திகள் இங்கு இல்லை. அந்த விஷயத்துல வந்து நம்ம அவருடைய திரு விஜய் அவர்கள் ஊழலை ஒழிப்பேன் அவர் சொல்லியிருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் சொல்றதுக்கு எந்த அளவுக்கு தகுதி இருக்குன்னு சொல்ல முடியல.
சொன்னா சிரிக்குமா சார் கண்ணாடியே?
இல்ல இல்ல அது என்னன்னா சார், நான் என்ன
இல்லை சார், சார் நான் ஊழல் செய்ய மாட்டேன், ஊழல் செய்யவும் விட மாட்டேன்னு சொல்றதுக்கான தைரியம் வந்து இந்த இரண்டு கட்சி தலைவர்களையும் இல்லைன்ற நான்.
இல்லை அது அவர் ஓப்பனா சொல்றாரு. இன்னைக்கு வந்து ஊழல் புரையோடி போய் கிடைக்கிறது. ஊழல் வந்து டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள்ல எத்தனை வழக்குகள் நாலு மாசத்துல முடிச்சிடலாம் சார். ஒரு வழக்கை நாலு மாசத்துல முடிச்சிடலாம், அதுக்கு மேல தேவையான அவசியம் இல்லை. பிறகு ஏன் பெண்டிங் பெண்டிங் பெண்டிங்? சிபிசிஐடி ரொம்ப வருஷமா இருக்கு, சிபிஐ ரொம்ப வருஷமா இருக்கு, எல்லா கேஸும் பெண்டிங். அப்படின்னா அந்த கேஸை முடிக்கக்கூடாது, வழக்கினை முடிக்கக்கூடாது என்ற எண்ணம் டிஎன்பிஎஸ்சிக்கு ஏன் வந்தது? திடீர்னு ஒரு ஆறு வருஷம் தொடர்ந்து இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு பேர் கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினர் இருக்கிறாங்க, செக்ரட்டரியா இருக்கிறாங்க. இப்போ நீங்க நாலு வருஷம் நாலு பேர் வருஷம் ஒவ்வொரு வருஷம் வந்துட்டு போறாங்க. பட் லாஸ்ட் இயர்ல வந்து ஏடிஎம்கே பீரியட்ல ஆறு வருஷம் தொடர்ந்து இருக்கிறாங்க சார். சடனா ரெண்டு பேர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி பிப்ரவரியில ரெண்டு பேர் வேற வேலைக்கு போயிடுறாங்க.
ம்
ஏனென்றால் அப்போது அந்த வழக்கு வேகம் எடுத்தது, டிஎன்பிஎஸ்சி ஊழல் வழக்கு வேகம் எடுத்தது. அப்போ இது எதற்காக நடத்தப்படுகிறது?
கஷ்டப்பட்டு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வேலை வாங்கவே முடியாதா? அதையும் மீறி நிறைய பேர் படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு நூற்றுக்கு ஒரு ஒரு அறுபது எழுபது பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ பண்ணா கூட ஒரு குரூப் பண்ணல, மற்றதெல்லாம் ஒழுங்காக தான் நடக்குது. நமக்கு தெரிஞ்சவங்க பாஸ் பண்ணி போறாங்க அப்படிங்கிற எண்ணம் மாணவர்களுக்கு வருது. சப்ரிஜிஸ்ட் நமக்கு தெரிஞ்ச நல்லா படிச்சார் போறாரப்பா, பிஏ போறாரப்பா அப்படிங்கிற எண்ணத்துல தான் மாணவர் வந்து அதிகமாக படிக்கிறாங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த சமூக நீதி அடிப்படையில் கூட இந்த இடஒதுக்கீடு சரியாக கொடுக்குறாங்களான்னு சொல்லி தெரியலை. இதற்கு எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என்று மாணவர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு ரொம்ப மார்க் எடுத்து எனக்கு கிடைக்கல எப்பவுமே சொல்றாங்க சார். முன்னாடியே இருக்கும், இப்போ வந்து ரொம்ப வருது. நான் நல்லா பண்ண கிடைக்கல, ஒன் not two சொன்னா பரவாயில்ல, ஆயிரக்கணக்கான தேர்வுகள் சொல்றாங்க. அப்புறம் ஒரு சிலர் என்ன பண்றாங்க, கோர்ட்டில் போய் ஆர்டர் வாங்கிட்டு வேலைக்கு போறாங்க. நான் நல்லா தான் எழுதினேன், கோர்ட்டில் போய் வந்து ஆன்சர் சீட்டை வாங்கி நான் ஆன்சர் கரெக்டாக தான் ஆனால் கரெக்டாக தான் இவர் ஆனால் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வந்து ஜட்ஜில் சொல்லி அவர் கரெக்டாக சொல்லி இவருக்கு ஒரு போஸ்ட் ரிசர்வ் பண்ணி வைங்கன்னு சொல்லி இந்த மாதிரி வாங்குறதுக்கு எத்தனை பேரால் கோர்ட்டுக்கு போக முடியும்?
ம்
எத்தனை பேரால வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவு பண்ண முடியும்? ஸோ இது முழுக்க முழுக்க களையப்பட வேண்டிய ஒன்று. இதுக்கப்புறம் இது போன்ற தவறு நடக்கக்கூடாது. நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகள் விரைவாக முடிக்கப்பட வேண்டும்.
மாணவர்களுக்கு நீதி கிடைச்சா சரி சார். ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட கருத்துக்கள்.
நன்றி சார்.
Thank you.